நீங்க அமைதியாகணும். அதைத்தான் வேதம் சொல்லுது. யோபு தன் வாயினால் அவன் பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தரை கர்த்தர் நடத்துகிற பாதை என்ன பாதை அப்படின்னு சொன்னா, அமைதியாயிரு, நீ எதுவும் பேச முடியாது, எனக்குள்ள வார்த்தை இருக்குது, வெளியே சொல்ல முடியல, என்ன எத்தனையோ பேசலாம், ஆனா என்னால பேச முடியல. இதை யார் நமக்கு அனுமதிக்கிறார் என்றால் கர்த்தர் ஒருவரே நமக்கு அனுமதிக்கிறார். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மௌனமாயிரு, நீ மௌனமாயிரு, கர்த்தர் நமக்காக அவர் யுத்தம் பண்ணுகிறவர். நாம் அமைதியா இருக்கும்போது நமக்காக பேசுகிற ஒரு தேவனைத்தான் நாம் ஆராதிக்கிறோம். நமக்காக அவர் பேசுகிறவர். உங்களை அமைதிப்படுத்திவிட்டு அந்த காரியத்தை செய்து முடித்து அதற்கு பிறகு நாம் பேச மாட்டோம். அந்த சூழ்நிலையை கர்த்தர் பேச வைப்பார். இது நிறைய பேருக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தை. இது அப்படியே ஆம் என்றும் ஆமேன் என்றும் நடக்க போகிறது. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த காலத்துல ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை செய்கிறார். ஒன்றை ஆண்டவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆமென்.